ரெசிபி தான். ஆனா பாத்தீங்கன்னா இதோட வேல்யூ ரொம்ப அதிகம். மெயினா யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹீமோகுளோபின் லெவல் ரொம்ப கம்மியா இருக்கவங்க இதை வந்து ரெகுலரா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஹீமோகுளோபின் லெவல் வந்து அதிகமா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஹீமோகுளோபின் வந்து உடனடியாக அதிகமாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பீட்ரூட்டை நம்ம ஜூஸ் போட்டு டெய்லி ரெகுலரா குடிக்கலாம். இப்போ துருவி வச்சிருக்க ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். எலுமிச்சப்பழ சாறு நம்ம சேர்க்க போறோம். காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா, இவ்வளவுதான் இதுக்கு. இதோட உப்பு, மிளகுத்தூள் இவ்வளவும் நீங்க சேர்த்தா போதும். சூப்பரான ஜூஸ் நம்ம ரெடி பண்ணிடலாம். மிக்சர் ஜார் எடுத்துங்க, அல்லது உங்ககிட்ட பிளெண்டர் இருந்தாலும் அதை யூஸ் பண்ணீங்க. அதுல பீட்ரூட் போட்டிருக்கேன். ஒரு ஸ்மால் சைஸ் பீட்ரூட் வந்து சின்ன சின்னதா கட் பண்ணி இதோட சேர்த்துங்க. இது கூட இஞ்சி, பாதி பச்சை மிளகாய் மட்டும் நம்ம இதுல சேர்த்தா போதும். இதோட நான் வந்து உப்பு, மிளகுத்தூள் அதையும் நான் இதோட சேர்த்திருக்கேன். கொஞ்சமா தண்ணி ஊத்தி அரைக்க போறோம். இப்போ நம்ம அரைச்சிட்டோம். இதை வந்து இப்போ வடிகட்டிடலாம். கொஞ்சமா எடுத்து பிழிஞ்சு விட்டுடலாம். இப்ப நமக்கு ஹெல்த்தியான பீட்ரூட் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ஹெல்த்தியான ஜூஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம். இதுல பாத்தீங்க அப்படின்னா பீட்ரூட்டோட நம்ம இஞ்சி சேர்த்துருக்கோம். எதுக்கு அப்படின்னா பிரெக்னன்ட் லேடிஸ்க்கு அந்த ஒமட்டல் இதெல்லாம் இருக்கும். அதை வந்து இஞ்சி புதினா சேர்க்கும் போது அது சீக்கிரமா செரிமானம் ஆகிறதுக்காக நம்ம இதுல சேர்த்துருக்கோம். ஸோ இது நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா லெமன் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா டைரக்டா நீங்க கொஞ்சோண்டு தேன் மட்டும் ஊத்தி அப்படியே கூட குடிச்சுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும்.